விசுவாமித்திர முனிவர் தாடகையின் கொடிய தன்மைகளையும் அவளது பேரையும் ராமனுக்கு உரைக்கிறார்.
வணக்கம் நண்பர்களே. தாடகை வதைப்படலத்திலே விசுவாமித்திர முனிவர் rama இலக்குமணர்களோடு தாடகை வனம் நோக்கி போய்க் கொண்டிருக்கிறார். போகும் வழியில்தான் அந்த அரக்கியின் கோரமான தோற்றத்தை, அவளுடைய உருவத்தை பற்றி ராமனுக்கு விவரிக்கிறார். போன பாடலிலே அவளுடைய உடல் எவ்வளவு பயங்கரமானது, ஒரு ஊழிக்கால வெள்ளப்பெருக்கு போல பெருமலைகள், நஞ்சு, இடிமுழக்கம், ஊழித்தீ எல்லாமே சேர்ந்து ஒரு கடலாக மாறி வந்தால் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட அச்சுறுத்தும் தோற்றம் கொண்டவள் என்று விளக்கினார். இப்போ அடுத்த பாடலில் அந்த அரக்கியை பற்றிய இன்னும் சில முக்கிய தகவல்களை சொல்ல வருகிறார். முக்கியமா அவளுடைய பெயரையும் சில அடையாளங்களையும் சொல்கிறார். வாங்க kambaramayanam த்தின் அடுத்த பாடலுக்குள் செல்வோம்.
சூடக அரவு உறழ் சூலக் கையினள் காடு உறை வாழ்க்கையள் கண்ணின் காண்பரேல் ஆடவர் பெண்மையை அவாவும் தோளினாய். தாடகை என்பது அச்சழக்கி நாமமே.
விசுவாமித்திர முனிவர் அப்படியே ராமனை பார்க்கிறார். பார்த்து ஆடவர் பெண்மையை அவாவும் தோளினாய் என்று ஒரு அற்புதமான அடைமொழியை கொடுக்கிறார். என்ன ஒரு கவிதை! ஆடவர் பெண்மையை அவாவும் தோளினாய் அப்படின்னா அழகான தோள்களை உடைய ராமனே, உன்னுடைய அழகிய தோள்களை ஆண்கள் கண்டால் தாங்களும் ஒரு பெண்ணாக பிறந்து உன்னோடு இன்புறமாட்டோமா, அல்லது உன்னை போன்ற அழகும் மென்மையும் நமக்கு கிடைக்காதா என்று விரும்புவார்கள் அப்படின்னு சொல்றார் விஸ்வாமித்திரர். அதாவது ராமனின் பேரழகு ஆண்களையும் கூட பெண்ணின் மென்மையை நாட வைக்கும் என்கின்ற அளவில் இருக்கிறதாம். கம்பர் ராமனின் வீரத்தை மட்டும் சொல்லலை, அவனுடைய வசீகரிக்கும் பேரழகையும் ஆளுமையையும் இங்கே புகழ்கிறார். பாருங்கள். அப்படிப்பட்ட ராமனை பார்த்துவிட்டு முனிவர் தொடர்கிறார். சூடக அரவு உறழ் சூலக் கையினள் அப்படின்னா வளையல்களைப் போல பாம்புகளையே கையில் அணிந்திருப்பவள். வெறும் வளையல் இல்ல, பாம்பெல்லாம் அவளுக்கு வளையல். அப்படியான வளையல்களை கையில் அணிந்திருப்பவள். அதோடு சூல ஆயுதத்தையும் கையிலே ஏந்தி இருப்பவள். என்ன ஒரு பயங்கரமான காட்சி! அவளுடைய தோற்றம், அவளுடைய ஆயுதம் எல்லாமே நடுக்கத்தை ஏற்படுத்துகின்றன. அடுத்ததாக காடு உறை வாழ்க்கையள். இந்த பெருங்காட்டில்தான் அவள் வாழ்கிறாள். இப்போ ராமனுக்கு புரிய ஆரம்பிக்கிறது எதற்காக முனிவர் இந்த காட்டுக்குள்ளே இந்த அரக்கியை பற்றி பேசுகிறார் என்று. அவள்தான் இந்த காட்டை ஆக்கிரமித்து இங்கிருக்கும் தவச் சாலைகளையும் உயிர்களையும் அழித்துக் கொண்டிருக்கிறாள். கடைசி வரியிலே ஒரு த்ரில்லர் படத்துல கிளைமேக்ஸ் திருப்பம் வர்ற மாதிரி அந்த பெயரை சொல்கிறார் முனிவர். அந்த பொல்லாத கொடூரமான பயங்கரமான அரக்கியின் பெயர்தான் தாடகை என்று அழுத்தமாகச் சொல்கிறார்.
தாடகை, அந்த பெயர் ஒரு பெரும் அச்சுறுத்தலாக, அந்த காட்டின் சாபமாக, அங்குள்ள உயிர்களின் துயரமாக ஒலித்திருக்கும். விஸ்வாமித்திரர் ராமனுக்குச் சொல்ல வந்தது யார் என்று இப்போ தெளிவாக புரிகிறது. அவளுடைய தோற்றத்தை பற்றி சொன்னவர் இப்போ அவளுடைய பெயரையும் கொடிய அடையாளங்களையும் சொல்லிவிட்டார். இனி என்ன நடக்கப் போகிறது? இப்படி தாடகையின் பெயரைச் சொன்ன முனிவர் அடுத்த பாடலில் அவள் இந்த காட்டில் செய்த கொடூரங்களை, அழிவுகளை விளக்க ஆரம்பிக்கிறார். கம்பர் இங்கே ஒரு உவமை மூலமாக தாடகையின் கொடூரத்தை இன்னும் ஆழமாக பதிவு செய்கிறார். அடுத்த பாடலில் சந்திப்போம்.